மத்திய பாதுகாப்பு அமைச்சகத்தின் கீழ் செயல்படும் பொதுத்துறை நிறுவனமான யந்த்ரா இந்தியா லிமிடெட் இந்திய பாதுகாப்பு படைக்கு தேவையான இயந்திரங்கள் மற்றும் பீரங்கிகள் தயாரிப்பில் ஈடுபட்டு வருகிறது. நாக்பூரை தலைமையிடமாக கொண்டு இயங்கும் இந்நிறுவனத்தின் கிளைகள் தமிழகத்தில் திருச்சி மற்றும் ஆவடி உள்ளிட்ட பகுதிகளில் அமைந்துள்ளனர். தற்போது இந்த நிறுவனத்தில் அப்ரண்டிஸ் பணிகளுக்கான புதிய அறிவிப்பு வெளியாகியுள்ளது. மொத்த காலியிடங்கள் மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது. நான் ஐடிஐ பிரிவு இரண்டாயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி மூன்று இடங்கள், எக்ஸ் ஐடிஐ பிரிவு ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி ஆறு இடங்கள். நான் ஐடிஐ பிரிவுக்கு கல்வி தகுதி பத்தாம் வகுப்பு அல்லது அதற்கு இணையான படிப்பில் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். எக்ஸ் ஐடிஐ பிரிவு சம்பந்தப்பட்ட துறையில் ஐடிஐ படிப்பு முடித்திருக்க வேண்டும். வயது வரம்பு மூன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேதியின்படி குறைந்தபட்ச வயது பதினெட்டு ஆண்டுகள், அதிகபட்ச வயது அனைத்து பிரிவினருக்கும் முப்பத்தி ஐந்து வயதாக இருக்க வேண்டும். எழுத்துத் தேர்வு ஏதுமின்றி விண்ணப்பதாரர்கள் பெற்ற மதிப்பெண்களின் அடிப்படையில் மற்றும் சான்றிதழ் சரிபார்ப்பு மூலம் தகுதியானவர்கள் தேர்வு செய்யப்படுவார்கள். விண்ணப்ப கட்டணம் பொது பிரிவினர் ரூபாய் இருநூறு, மற்ற பிரிவினர் ரூபாய் நூறு. விண்ணப்பிக்கும் முறை: தகுதியுள்ள விண்ணப்பதாரர்கள் W W W dot Y A N T R A I N D I A dot C O dot I N அல்லது R E C R U I T slash G O V dot com என்ற இணையதளம் வழியாக ஆன்லைனில் விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பிக்க கடைசி தேதி மூன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு.